Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ள போவோம். என்னடா சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லி சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான சீரியஸான ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு மல்லியை திரும்ப கூப்பிட்டு போகிறதுக்காக நம்ம பாபுவோட காலை பிடிச்சி கதறாரு, கெஞ்சுறாருங்க. இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதுக்கப்புறம் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயம் நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுது, நடக்காதது எல்லாமே நம்ம பேசுவாங்க. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியலுக்குள்ளே போவோம். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து நிஷா கொடுத்த டைமிங் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி நாளைக்கு வந்துட்டு வரும்போது நிஷா வந்துட்டு வெண்பாவை கூப்பிட்டு போயிடுவா. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே பதட்டத்தில் கன்ஃபியூஷனில் நம்ம விஜய் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காருங்க. அந்த டைமில் தான் விஜயோட மாமா வராரு. மாமா வந்துட்டு, மாப்பிள்ள நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, வெண்பாவுக்கு ஒன்றுனா மல்லி பீச்சிக்குன்னு வந்துடும், வா நான் போய் இழுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிட, விஜய் அவ வரமாட்டா, அவளுக்குன்னு வாழ்க்கைக்கு இது கெட்டு போயிடும், ஆறி போயிடும், விலகி போயிடும், அந்த பரதேசினா இதே வேலைங்க இப்படியே சொல்லிகிட்டே இருக்கான் சாரி திட்டினதுக்கு. அதுக்கப்புறம் இப்படி சொல்ல, இதை கேட்ட மாமா, நீ மூட்டு வாடா, நான் போய் கூப்பிட்டு வரலாம் வாடான்னு கூப்பிட, அதுக்கப்புறம் விஜய் கிளம்புறாருங்க. அங்கே போயிட்டு மல்லி வீட்டில் போயிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நாகு இருக்காங்க. நாகுக்கு பார்த்தோன்னே விஜய் தம்பி வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மல்லி வாங்க சார் அப்படிங்கிறா. பாபு நித்ராவும் பிரசங்கத்தை நில்று அங்கே அப்படின்னு கத்தா, இதை கேட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம விஜய் பேன்னு முழிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் விஜயோட மாமா தான் பாபு கிட்ட பேசுகிறாங்க. இப்படி தான் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, மல்லி அமுச்சு வைங்க, மல்லி வந்தால் தான் வெண்பாவை நிப்பாட்ட முடியும், அடுத்தவங்க குடும்ப பிரச்சனை எனக்கு தேவையில்லை, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைக்காக என் தங்கச்சி வந்து தான் நாங்கள் நடுத்தெருவில் நிற்கிறோம், வீட்டை விட்டு வந்து பஞ்சாயத்தில் அசிங்கப்பட்டு ஊரில் கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு காஞ்சிப்பட்டு கவரப்பட்டு எல்லா பட்டும் பட்டுங்க வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் பட விரும்பல, நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க சொல்ல விஜய் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியல, டேய் போடா வெளியே அப்படின்னு நிறைய பாபு கையை காட்டி. இதை பார்த்த உடனே எனக்கே பத்தினு வருது. அவ்வளோ பெரிய அப்பா டக்கராடா நீ, பானங்கட்ட பக்கி பரதேசி நாயே உன்னை அடிக்காம விட மாட்ட அளவுக்கு எனக்கு காண்டாவது வெறியாகுதுங்க. இந்த வெறியை அப்படியே மூஞ்சில் ஒரு வைக்க வைக்கணும்னு நினைக்கிறேன், பட் மனசு கேட்கல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் வந்துட்டு இது பேசி பிரயோஜனம் இல்லை. மல்லி கேட்குறாங்க, எங்கள் அண்ணாவோட விருப்பம் தான் என் விருப்பம்னு சொல்லிடுறாங்க. உடனே நாகு, மல்லி கூறு கட்டவளை மூடிட்டு ஓகே சொல்லிட்டு போடி, எங்கள் அண்ணன் உன்னை பாலு கிணத்துல தள்ளிடுவான் போடின்னு சொல்ல, இதை கேட்ட மல்லி முடியாது, எங்கள் அண்ணனை தாண்டி நான் போக மாட்டேன்னு சொல்ல, அண்ணன் சந்தோஷப்படுறாருங்க, நம்ம தங்கச்சி நம்ம மேலே இவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு கேவலமான விஷயம் என்னென்னா, அந்த பாசத்துலையும் நல்லதுமா மல்லி, நீ அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாருங்க அந்த பைத்தியக்காரன். நான் நினச்சேன், இப்போ தங்கச்சி இவ்வளோ பாசமாக்கிறாள், அவளுக்காகவாவது நம்ம விஜய் கூட சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினைப்பான்னு பார்த்தா என் பரதேசனை மாற்றி பேசுகிறான். இதை கேட்டவொடனே எனக்கு டிப்ரெஷன் கொஞ்சம் எட்டு மேலே தலைக்கு மேலே போயிடுச்சு. அதுதான் பாருங்கள், தலைலாம் ஈரம் ஆயிடுச்சு, வேர்த்து நனைஞ்சு கோவத்தில். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். என்ன பண்ணுறதுன்னா, எங்கள் நைனா என்ன சொல்கிறாருன்னா, நீ இந்த மாதிரிலாம் பேசாத, ஒழுங்காக ரீஜெண்ட்டாக அழகாக பேசு அப்படின்றாரு. இந்த ரீஜெண்ட்டு டிச்சிக்கின்ட்டு அதெல்லாம் நமக்கு வராது, ஓகேங்களா? இப்படி தான் பேசணும் அப்படின்னு தான் பேசுகிறேன். ஏன்னா இப்படி பேசினா தான் வியூஸ் போதுங்க. நார்மலாக வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் மல்லி தொலைக்காட்சி அப்படின்னு நான் சொன்னேன், ஒரு வியூஸும் போகிறதில்ல, எவனுமே பார்க்குறதில்ல. நான் டென்ஷன் டிப்ரெஷன் ஆகுது. இப்படி போட்டால் தான் 4 பேர் பார்க்குறீங்க, நான் என்ன பண்ணுறேன் சொல்லுங்க. சரி ஓகே, எங்கள் நைனா இதுக்கு மேலே பேசினா காண்டாயிருவார், அவர்கிட்ட பேசுறது போதும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see, bye.